எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பத்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எத்தனை குழந்தைகள் பள்ளி கல்வி பெறவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி, பதினொன்று புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் குழந்தைகள். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஃபஸ்ட்டு ஒரு எட்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் குழந்தைகள் வந்து பள்ளி கல்வியை பெறலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. ஸோ கவனிங்க, இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பதினொன்று புள்ளி ஏழு ஜீரோ லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் வந்து பள்ளி கல்வியை பெறலை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வித்துறை அமைச்சர் மத்திய கல்வித்துறை இணை அமைச்சரான ஜெயந்த் சௌதரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவர் வந்து இணை அமைச்சர். மத்திய கல்வித்துறை அமைச்சர் யார் அப்படின்னா தர்மேந்திர பிரதான். ஸோ ஜெயந்த் சௌதரி அவர்கள் தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஏழு ஜீரோ லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் பள்ளி கல்வியை பெறலை, முதல் எட்டு மாதங்கள்ல பள்ளி கல்வியை பெறலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எக்ஸாக்டா எவ்வளோ பேர் அப்படின்னா பதினோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி நான்கு பேர் வந்து பள்ளி கல்வியை பெறலைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல அதிகமா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த குழந்தைகள் தான் பள்ளி கல்வி பெறலை அதிகமான நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேர்னா ஏழு புள்ளி எட்டு நான்கு லட்சம் குழந்தைகள் வந்து உத்தரப்பிரதேசத்துல பள்ளி கல்வி பெறலை இந்த இந்த நிதியாண்டுலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜார்க்கண்ட் ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஜார்க்கண்ட்ல அறுபத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள், அசாம் மாநிலத்துல அறுபத்தி மூன்றாயிரம் குழந்தைகள் வந்து இந்த முதல் எட்டு மாதங்கள்ல இந்த நிதியாண்டோடைய முதல் எட்டு மாதங்கள்ல பள்ளி கல்வியை பெறலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சஞ்சய் மல்ஹோத்ரா. ஸோ இப்போ ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக சக்திகாந்த தாஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவருடைய பதவிக்காலம், சக்திகாந்த தாஸ் அவருடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் பத்தாம் தேதியோட நிறைவு பெறுது. ஸோ அதை அடுத்து புதிய ஆளுநராக, ரிசர்வ் வங்கியுடைய புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து பொறுப்பேற்கிறாங்க. கவனிங்க, ரிசர்வ் வங்கி ரிசர்வ் வங்கி பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா மும்பைல இருக்கு. ஸோ இந்த ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ் இருந்தாங்க. அவங்களுடைய பதவிக்காலம், அதாவது அவரோட பதவிக்காலம் நிறைவடைஞ்சு ஓய்வு பெறுவதை தொடர்ந்து புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து ரிசர்வ் வங்கியுடைய இருபத்தி ஆறாவது ஆளுநராக பொறுப்பேற்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பொறுப்பேற்கிறார்களே, இவர் டிசம்பர் பதினோராம் தேதி பொறுப்பேற்க போறாரு. இவர் பொறுப்பேற்றதுலேருந்து மூன்று வருஷத்துக்கு, அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக இவர் பொறுப்புல இருப்பார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ராஜஸ்தான் மாநில பிரிவை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் இந்த சஞ்சய் மல்ஹோத்ரா. மேலும் இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா ரெவென்யூ செக்ரட்டரியா இருக்காரு, அதாவது வருவாய்த்துறை செயலராக இவர் இருக்காரு.
அடுத்த மூன்றாவது கேள்வி, இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட ஐஎன்எஸ் துஷில் எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டது? Answer Russia. So I N S Tushil அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏவுகணைகளை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு கப்பல் தான் வந்து ஐஎன்எஸ் துஷில். ஸோ இது ரஷ்யாவில் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, தயாரிக்கப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு கப்பல்களை தயாரிக்கிறதுக்காக ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து ஒரு ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டது, நான்கு போர்க்கப்பல்களை தயாரிக்கிறதுக்காக. ஸோ அதில் ரெண்டு கப்பல் வந்து ரஷ்யாலையும் ரெண்டு கப்பல் வந்து இந்தியாலையும் தயாரிக்கப்படும், கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இப்போ ரெண்டு கப்பல் ரஷ்யா வந்து கட்டுறாங்க இல்லையா, அதுல ஒரு கப்பல் தான் ஐஎன்எஸ் துஷில். அது இப்போ இந்திய கடற்படையில இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்த ஐஎன்எஸ் துஷில் அப்படிங்கிறது ரஷ்யால தயாரிக்கப்பட்ட கப்பல். ஸோ எங்க இது கட்டப்பட்டது இந்த கப்பல் அப்படின்னா காலினின்கிராட், ரஷ்யால இருக்கக்கூடிய காலினின்கிராட் கடற்கரை நகரத்துல தான் இந்த ஐஎன்எஸ் துஷில் கப்பலானது கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கப்பல் பத்தி பார்த்தோம்னா இது ஏவுகணைகளுடன் கூடிய போர்க்கப்பல். இதோடைய நீளம் வந்து நூத்தி இருபத்தி ஐந்து மீட்டருக்கு இருக்கும். இதோட எடை எவ்வளோ அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டன் எடையுடையதான் இந்த ஐஎன்எஸ் துஷில் கப்பல். அடுத்து இந்திய கடற்படை தலைமை தளபதியாக யார் இருக்காங்கன்னா அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி அவர்கள் தான் இந்திய கடற்படையுடைய தலைமை தளபதியாக இருக்காங்க. நான்காவது கேள்வி, சென்னை புத்தக காட்சியின் எத்தனையாவது பதிப்பு டிசம்பரில் நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, நாற்பத்தி எட்டாவது பதிப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து சென்னை புத்தக காட்சியானது நடத்தப்படுது. ஸோ இந்த வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக காட்சியானது தொடங்கப்பட இருக்கு. ஸோ இந்த சென்னை புத்தக காட்சியை யார் நடத்துறாங்க, யார் ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னா தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் சங்கம், அதாவது பாப்பாசி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பில் தான் இந்த சென்னை புத்தக காட்சி ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படுது. இந்த வருஷம் நாற்பத்தி எட்டாவது எடிஷன் வந்து நடக்க போகுது. ஸோ அது எங்கே நடக்க போகுது அப்படின்னா சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல தான் இந்த சென்னை புத்தக காட்சியானது நடத்தப்பட இருக்கு. ஸோ இதை வர டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, சுகம்ய பாரத் அபியான் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ சுகம்ய பாரத் அபியான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான் சுகம்ய பாரத் அபியான். இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி. டிசம்பர் மூணு நமக்கு தெரியும். டிசம்பர் மூணுங்கிறது மாற்றுத்திறனாளிகள் தினம், சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுக்கான தினம் தான் டிசம்பர் மூணு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் மூன்றாம் தேதி தான் இந்த சுகம்ய பாரத் அபியான் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பானது தொடங்கப்பட்டது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சுகம்ய பாரத் அபியான் அல்லது ஆக்சசிபிள் இந்தியா கேம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இது மாற்றுத்திறனாளிகளுக்கானதுன்னு சொல்லிட்டோம். இந்த மாற்றுத்திறனாளிகள் எப்படி இதை செயல்படுத்துவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக வந்து வெளியில் போகிறோம், இப்போ ஏர்போர்ட் போகிறோம், இல்லை வந்து அதே மாதிரி பேருந்து நிலையங்களுக்கு நம்ம செல்கிறோம் அப்படின்னா நம்ம நார்மலாக போகிறோம், அது நம்ம எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் நம்ம ஃபேஸ் பண்ணுற தேவை கிடையாது அந்த இடத்துல. இதுவே மாற்றுத்திறனாளிகள் போகிறாங்க அப்படின்னா, அவங்க வீல் சேரில் போகிறாங்க அப்படின்னா இப்போது ரயில் நிலையங்களில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் இருக்கும். ஸோ அந்த படிக்கட்டுகளை வந்து அந்த அந்த வீல் சேர் மூலமாக அவங்க கடக்கிறது கடினம். ஸோ அதனால வீல் சேர் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரி படிக்கட்டுகள் இல்லாத மாதிரி அந்த கட்டமைப்பை மாம்ப மேம்படுத்துறது, அதாவது ஸ்லைடாக மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீல் சேர் இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ரேம்ஸ் வந்து அமைக்கிறது, இந்த மாதிரி மேலேருந்து கீழே ஸ்லைடாக இறங்குற மாதிரி ரேம்ஸ் அமைக்கிறது, இந்த மாதிரியான உதவிகள் வழங்குறது. Next accessible transport. இப்போ பேருந்துகள் ஏறாங்கன்னா பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் இருக்கும், அதுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ வீல் சேர் யூஸ் பண்ணுறவங்க டேரெக்டாக போகிற மாதிரி அந்த பேருந்துகளை வந்து கட்டமைக்கிறது. Next tactile flooring. இப்போ பார்வை திறன் குறைபாடு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாதைகள் இந்த வழியாக செல்லணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியாக ஒரு ஒரு டாக்டைல் வந்து போடுறது ரோடுகளில், அதாவது சாலைகளில். Next accessible information communication technology. இப்போ நூலகங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக கணினி வசதியை வந்து மேம்படுத்துறது, ஏற்படுத்துறது. இப்போ நம்ம ஒரு இடங்க ஒரு இடத்துக்கு முக்கியமான பொது இடங்களுக்கு போகிறோம் அப்படின்னா இங்கே டாய்லெட் இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்குறோம் இங்கே டாய்லெட் இருக்குன்னு எழுதியிருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு உள்ளக்க போயிடலாம். மா இப்போ பார்வைத்திறன் அற்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரெய்லி மூலமாக அந்த டாய்லெட் சைனை வந்து எழுதுறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் நம்ம நார்மலாக கேட்குறோம், நியூஸ் ரீடர் வாசிப்பாங்க, அதை நார்மலாக நம்ம கேட்டுருவோம். அப்படி இல்லாமல் பார்வைத்திறன் அதாவது செவித்திறன் குறைபாடு இருக்கவங்க நியூஸை கேட்குற வகையில் அந்த சைன் லாங்குவேஜ் இருக்காங்களே, சைன் லாங்குவேஜ் ரீடர்ஸ் நம்மலாம் நியூஸ் நியூஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி சைன் லாங்குவேஜ் ரீடரும் ஆட் பண்ணணும், அந்த வசதியும் கொடுக்கணும். ஸோ ஆக்சசிபிள் எல்லாமே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த சுகம்ய பாரத் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான அணுகலை மேம்படுத்துறதுக்காக. இப்போ இந்த இனிஷியேட்டிவ் தொடங்கப்பட்டு இப்போ ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் அதாவது சுகன்ய சுகம்ய பாரத் அபியான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகாரம் அளிக்கும் துறை சார்பில் தான் செயல்படுத்தப்படுகிறது. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அபுதாபி கிராண்ட் பிரீ போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option C Lando Norris. So பார்த்தீங்கன்னா இப்போது இந்த grand prix F one car பந்தயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துல இருபத்தி நான்கு பந்தயங்களானது நடத்தப்படுது. அதில் கடைசி பந்தயம், இந்த வருஷத்தோட கடைசி பந்தயம் தான் அபுதாபி கிராண்ட் ப்ரீ. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா லேண்டோ நோரிஸ் வந்து சாம்பியனாக இருக்காரு. So Abu Dhabi grand free போட்டியில் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த மெக்லாரன் பந்தய வீரரான லேண்டோ நோரிஸ் வந்து சாம்பியனா இருக்காங்க. மெக்லாரன் அப்படிங்கிறது கார் பந்தய, அதாவது கார் தயாரிப்பு நிறுவனம் தான் மெக்லாரன். ஸோ மெக்லாரன் பந்தய வீரரான லேண்டோ நோரிஸ் வந்து சாம்பியனா இருக்காரு. அடுத்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஃபெராரி பந்தய வீரர் கார்லோஸ் சைன்ஸ் ஜூனியர் வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. சார்லஸ் லெக்லர்க் இவரும் ஃபெராரி பந்தய வீரர், இவர் மொனாகோ நாட்டை சேர்ந்தவர். சார்லஸ் லெக்லர்க் வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஸோ ஒரு சீசன்ல வந்து இருபத்தி நான்கு கிராண்ட் ப்ரீ போட்டிகள் எஃப் ஒன் கார் பந்தயம் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல இந்த சீசன்ல அதிகமான பந்தயங்களை வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா மேக்ஸ் வெஸ்டாப்பன். இவர் வந்து நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த ரெட்புல் பந்தய வீரர். இவர் வந்து இருபத்தி நான்கு போட்டிகள்ல எத்தனை போட்டிகள்ல அவர் வெற்றி பெற்றிருக்காரு, எத்தனை பந்தயங்களை வெற்றி பெற்றிருக்காருன்னா ஒன்பது பந்தயங்களை வெற்றி பெற்று இந்த வருஷத்துக்கான எஃப் ஒன் பட்டத்தை இவர் தான் வின் பண்றாரு. ஸோ தொடர்ந்து நான்காவது முறையாக இந்த எஃப் ஒன் சாம்பியன் பட்டத்தை மேக்ஸ் வெஸ்டாப்பன் வந்து பெறாரு. அடுத்து ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க? இந்த சீசன்ல அதிகமான கார் பந்தயங்கள்ல வெற்றி பெற்றவங்கள ரெண்டாவது இடத்துல வந்து லேண்டோ நோரிஸ் இருக்காரு. இவர் வந்து நான்கு பந்தயங்களை வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சார்லஸ் லெக்லர்க் வந்து மூன்று பந்தயங்களை வெற்றி பெற்று மூன்றாவது இடத்துல இருக்காரு இந்த சீசன்ல. நெக்ஸ்ட் சிறந்த நிறுவனங்களாக இப்போ நான் சொன்னாலே கார் தயாரிப்பு நிறுவனங்கள் மெக்லாரன், அதே மாதிரி ஃபெராரி, ரெட்புல்லாம் இருக்கு இல்லையா, அதுல சிறந்த கார் பந்தய நிறுவனங்களாக பாத்தீங்கன்னா மெக்லாரன் மற்றும் மெர்சிடஸ் வந்து தேர்வாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஹாமில்டன், லூயிஸ் ஹாமில்டன், இவர் வந்து பிரிட்டனை சேர்ந்தவர் தான். இவர் மெர்சிடஸ் பந்தய வீரராக இருந்தாரு. இப்போ மெர்சிடஸ் வந்து இவர் விலகுறாரு. இந்த லூயிஸ் ஹாமில்டனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர் வந்து எஃப் ஒன் கார் பந்தய வரலாற்றுல அதிகமான கார் பந்தயங்கள்ல வெற்றி பெற்றிருக்காரு. இவர் இது வரைக்கும் எவ்வளவு கார் பந்தயங்களை வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா நூத்தி ஐந்து எஃப் ஒன் கார் பந்தயங்களை வெற்றி பெற்றிருக்காரு. இது வரைக்கும் யாருமே வந்து இத்தனை பந்தயங்கள்ல வெற்றி பெற்றது கிடையாது. லூயிஸ் ஹாமில்டன் தான் அந்த சாதனையை படைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, லட்சாதிபதி பெண்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. ஸோ லட்சாதிபதி பெண்கள் திட்டம் பத்தி நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்திருப்போம், பீமா சகி திட்டம் பத்தி சொல்லும்போது. லட்சாதிபதி திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேல அவங்களுடைய சம்பாத்தியத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் லட்சாதிபதி பெண்கள் திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போ? லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ராஜஸ்தான்ல தான் இந்த ஸ்கீமை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. கவனிங்க, இப்போ இப்போ ரீசெண்டா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானால பானிபட்ல வந்து பீமா சகி திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. எல்ஐசியுடைய ஏஜென்ட்களாக பெண்களை வந்து மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் பீமா சகி திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு அவர் பேசிய போது ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க போறோம். ஸோ இந்தியாவில மகளிர் சுய உதவி குழுக்கள்ல பாத்தீங்கன்னா பத்து கோடிக்கும் மேற்பட்ட பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க. பெண்கள் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல எட்டு லட்சம் கோடி நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டுல சுய உதவி குழுக்களை குழுக்களை சேர்ந்த பெண்களை வந்து லட்சாதிபதிகளாக மாற்றும் வகையில லக்பதி திதி திட்டம், அதாவது லட்சாதிபதி பெண்கள் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல மூன்று கோடி லட்சாதிபதி பெண்களை உருவாக்குறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அந்த இலக்குல இப்போ நம்ம எவ்வளோ எட்டிருக்கோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் லட்சாதிபதி பெண்களாக மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ராஜஸ்தான்ல தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ பீமா சகி திட்டம் பத்தி பார்க்க போறோம். இது வந்து L I C, life insurance corporation of India, இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசியின் கீழ் தான் இந்த பிமா சகி திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. இது என்ன திட்டம் அப்படின்னா, பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து எல்ஐசி முகவர்களாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுதான் இந்த ஸ்கீம் வந்து இப்போ டிசம்பர் ஒன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானாவின் பானிபட் நகரத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துல முதல் கட்டமா பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரம் பெண்களை வந்து எல்ஐசி முகவர்களாக மாற்றுவதற்கு இலக்கு நினைச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக ஐம்பதாயிரம் பெண்கள் வந்து எல்ஐசி ஏஜென்ட்களாக மாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துல ஒரு பெண் இணையணும் அப்படின்னா அவங்க வந்து பதினெட்டு டு எழுபது வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும். நம்ம நேற்று உள்ள ஸ்கீம் பார்க்கும்போது நம்ம பதினெட்டு டு ஐம்பதுன்னு பார்த்துருப்போம். இது தினமணி நியூஸ் பேப்பர்ல உள்ளது. ஆக்சுவலி இது வந்து அஃபீஷியல் வெப்சைட்ல பார்த்ததுல பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு எழுபது வயதுக்கு உட்பட்டவங்க இந்த திட்டத்துல வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய கல்வி தகுதி எவ்வளவா இருக்கும் இருக்கணும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு அவங்க ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த திட்டத்துல எல்ஐசி ஏஜென்டாக ஜாயின் பண்ண முடியும். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் வருவாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு உதவித்தொகையும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏழாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படும், அவங்களுக்கு பயிற்சியும் மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, எந்த மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அளித்த உரிமத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழகத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது? Answer option B Madurai. So Madurai மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு உரிமம் அளிச்சிருக்கு மத்திய அரசு. ஸோ இதை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கிறதுக்கு அதுக்கான உரிமத்தை ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு வழங்கியிருக்காங்க. இந்த ஜிங், அதாவது ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் வந்து அந்த மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய நாயக்கர்பட்டி கிராமத்துல வந்து அவங்க சுரங்கம் அமைக்கலாம், டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை அமைக்கலாம்னு சொல்லிட்டு உரிமம் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த பகுதி இவங்க உரிமம் வழங்கியிருக்காங்க, கனிமம் அதாவது சுரங்கம் அமைக்கிறதுக்கு அனுமதி வழங்கி அந்த இடம் வந்து சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பல்லுயிர் பெருக்கத்தலமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைச்சாங்க அப்படின்னா அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அது வந்து குலைக்கும். இன்னொன்று அது பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு, பாரம்பரிய பல்லுயிர் பெருக்க தலமாக அது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை காரணங்களா வச்சு தமிழக மாநில சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உரிமத்தை மத்திய அரசு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த தீர்மானத்தை யார் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன். இப்போ இந்த தீர்மானமானது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் பாரம்பரிய கர்ச்சோலா புடவைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D Gujarat. So Gujarat மாநிலத்தின் பாரம்பரிய புடவையான கர்ச்சோலா புடவைக்கு இப்போ ஜிஐ டேக் வழங்கியிருக்காங்க, அதாவது புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. புவிசார் குறியீடுனா என்ன நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஒரு பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் கிடைக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அதை தயாரிப்பாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த தயாரிப்பு ரொம்ப தரமானது, அப்படிப்பட்ட பொருளுக்கு வந்து இந்த புவிசார் குறியீடு வழங்கப்படுது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே தயாரிக்கப்படக்கூடிய விளைவிக்கப்படக்கூடிய தரமான தனித்துவமான பொருளுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு அங்கீகாரம் தான் இந்த புவிசார் குறியீடு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திருப்பதி லட்டு சொல்லலாம். திருப்பதி லட்டுங்கிறது திருப்பதியில தான் கிடைக்கும். அதோட டேஸ்ட் வந்து வேற மாதிரி இருக்கும், தனித்துவமாக இருக்கும், அது தரமாக இருக்கும். ஸோ இதை குறித்து தான் அதுக்கு புவிசார் குறியீடு வழங்குவாங்க. ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்குறாங்க அப்படின்னா அது எவ்வளோ ஆண்டுகளுக்கு அது செல்லும் அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு செல்லும். இந்த பத்து ஆண்டுகளுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்க புவிசார் குறியீடு பெறுவதற்கு அப்ளை பண்ணணும், ரினியூ பண்ணணும். ஸோ இப்போ குஜராத் மாநிலத்துடைய பாரம்பரிய புடவையான கர்ச்சோலா புடவைக்கு புவிசார் குறியீடானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த கர்ச்சோலா புடவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து திருமணங்கள்ல அணியக்கூடிய ஒரு புடவை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்து மதத்தினர் மற்றும் ஜெயின் மதத்தை சேர்ந்தவங்க வந்து திருமணத்தின் போது அணியக்கூடிய ஒரு பாரம்பரிய புடவையாக தான் இந்த கர்ச்சோலா புடவை இருக்கு. கர்ச்சோலா அப்படின்னா என்னன்னா வீட்டில் அணியும் துணி அப்படிங்கிறது தான் அதோட பொருள். இதுல வீடு அப்படிங்கிறது யா எதை குறிக்குது அப்படின்னா மணமகளுடைய புது வீடு அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான் இந்த வீடுங்க அப்படிங்கிற சொல். ஸோ கர்ச்சோலானா வீட்டில் அணியக்கூடிய துணி அப்படிங்கிறது. இது திருமணங்கள்ல முக்கியமான நிகழ்ச்சிகள்ல தான் இந்த புடவையானது அணியப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த கச்சோலா புடவைக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க குஜராத் மாநிலத்தை சேர்ந்த கச்சோலா புடவைக்கு. ஸோ அதன் மூலமாக குஜராத் மாநிலத்துல புவிசார் குறியீடு பெற்ற மொத்த பொருட்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாக உயர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் குஜராத் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய முதலமைச்சராக பூபேந்திர படேல் இருக்காங்க. ஆளுநர் யாருன்னா ஆச்சாரியா தேவ்ராத். அடுத்து தலைநகரம் காந்தி நகர். இப்போ உங்களுக்கான கொஸ்டின், நம்ம நாட்டிலே வந்து அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? அந்த மாநிலம் எத்தனை பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்றிருக்கு? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, சர்வதேச மனித உரிமைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பத்து. ஸோ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பத்தாம் தேதி தான் இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ கவனிங்க, இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் தினம். ஸோ மனித உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக இந்த தினமானது ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுது. தீம் என்ன இந்த வருஷம் அப்படின்னா equality for all, reducing inequality and advancing human rights அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். அடுத்து நம்ம நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பற்றி பார்க்கலாம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பற்றி. இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தான் தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் புதுதில்லியில இருக்கு. இதோடைய தலைவராக விஜயபாரதி சயானி வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாநிலம் தான் இந்தியாவிலே முதன்முறையாக மாநில மனித உரிமைகள் ஆணையத்தை வந்து அமைத்தது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நோட் பண்ணிக்கோங்க.
வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் நூறு சதவீதம் கார்பன் உமிழ்வு இல்லாத சரக்கு போக்குவரத்து அப்படிங்கிற இலக்கை வந்து அடையிறதுக்கு முயற்சி மேற்கொண்டு வராங்க. ஸோ இதுக்காக இப்போ சென்னை ஐஐடி ரெண்டு முன்னெடுப்புகளை தொடங்கியிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னா இப்போ சரக்கு லாரிகள் பயன்படுத்துறாங்க அதிகமாக. பார்த்தீங்கன்னா வாகன போக்குவரத்து, இந்த சரக்கு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் சரக்கு லாரிகள் தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஸோ இதில் வந்து அந்த லாரிகளுக்கு பதிலாக மின்சார சரக்கு லாரிகள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ சென்னை ஐஐடி என்ன தொடங்கியிருக்காங்கன்னா இதுக்காக ஒரு உயர் சிறப்பு மையத்தை தொடங்கியிருக்காங்க. ஓட்டுநர் மதிப்பீடு செயலியை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த செயலி வந்து செயற்கை நுண்ணறிவால் இயங்கக்கூடியது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால இயங்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா வாகன போக்குவரத்துல ஐந்து சதவீத அளவுக்கு வந்து சரக்கு லாரிகள் தான் பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த சரக்கு லாரிகள்னால பார்த்தீங்கன்னா சுமார் அறுபத்தி ஐந்து சதவீத டீசலானது பயன்படுத்தப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் முதல்வரின் சிங்கார Chennai two point O. So இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கோடியில செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த முதல்வரின் சிங்கார சென்னை எதுக்காக அப்படின்னா சென்னையில வந்து உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக. ஸோ அங்கே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கட்டடங்களை வந்து புனரமைக்கிறது, நகரங்களுடைய பசுமை பாதுகாப்பு, அடுத்து நீர்நிலைகளை புனரமைக்கிறது, நிலத்தடி நீரை வந்து சேமிக்கிறது, இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் கேளிக்கை வரி சட்டத்தை திருத்தி ஒரு மசோதாவானது அறிமுகப்படுத்தியிருக்காங்க சட்டப்பேரவையில். என்ன அப்படின்னா இப்போ கட்டணத்தோட நடத்தக்கூடிய கலை நிகழ்ச்சிகளா இருக்கு அப்படின்னா அதுக்கு பத்து சதவீதம் வரைக்கும் கேளிக்கை வரி வரி விதிக்க கோரிதான் விதிக்கும் வகையில தான் இந்த மசோதாவானது இப்போ அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சரான கே என் நேரு அவர்கள் தான் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா SI test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இருபதாம் தேதி current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில், Upcoming test batch பற்றிய டீட்டெயில் நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F provide பண்ணுறோம். அதை பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஷெடியூல் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எத்தனை குழந்தைகள் பள்ளி கல்வி பெறவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி பதினொன்று புள்ளி ஏழு ஜீரோ லட்சம். இரண்டாவது கேள்வி, ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சஞ்சய் மல்ஹோத்ரா. மூன்றாவது கேள்வி, இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட ஐஎன்எஸ் துஷில் எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் ரஷ்யா. நான்காவது கேள்வி, சென்னை புத்தக காட்சியின் எத்தனையாவது பதிப்பு டிசம்பரில் நடைபெற உள்ளது? ஆன்சர் நாற்பத்தி எட்டாவது. ஐந்தாவது கேள்வி, சுகம்ய பாரத் அபியான் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அபுதாபி கிராண்ட் பிரீ போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் லாண்டோ நோரிஸ். ஏழாவது கேள்வி, லட்சாதிபதி பெண்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
எட்டாவது கேள்வி, எந்த மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அளித்த உரிமத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழகத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் மதுரை. ஒன்பதாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் பாரம்பரிய கர்ச்சோலா புடவைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத். பத்தாவது கேள்வி, சர்வதேச மனித உரிமைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பத்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.